போலாமா? எல்லோருக்கும் வணக்கம். புத்தக கண்காட்சியினுடைய இரண்டாவது நாளில் தேசாந்திரி அரங்கு எண் இரநூத்தி இருபதுலேருந்து உங்களை சந்திக்கிறேன். நேற்றை விட இன்று புத்தக கண்காட்சி வந்து மிகப்பெரிய வாசகர்களுடைய கூட்டம், ஏராளமான இளம் வாசகர்களை பார்க்கறதுங்கிறது சந்தோஷமாக இருக்குது. அதிலும் குறிப்பாக இளம் பெண்கள் நிறைய பேர் புத்தகங்களை தேடி வந்து பார்த்து வாங்கி கையெழுத்து வாங்கி எழுத்தாளர்களோட விவாதித்துன்னு ஒரு மிகுந்த ஒரு எழுத்தாளருக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இந்த புத்தக கண்காட்சி இன்றைய தினம் இருக்கிறது. புத்தக கண்காட்சிக்குள்ளே நான் இப்போ வந்து இரண்டு மூன்று முறை சுற்றி வந்துட்டேன். எல்லா அரங்கத்தினுடைய எல்லா கடைகள்லையுமே நிறைய கூட்டம், வாசகர்கள் அத்தனை பேரும் வந்து ஆசையாக புத்தகங்களை தேடி பார்த்து வாங்குறாங்க, குழந்தைகளை அழைச்சிட்டு வராங்கங்கிறது உண்மையிலேயே ஒரு பண்பாட்டு மாற்றத்தினுடைய தொடக்கமாக தான் பார்க்குறேன். நேற்று போலவே இன்றைக்கும் ஒரு புத்தகத்தை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். சுருதி டிவி வந்து இந்த மாதிரியான உரைகளின் வழியாக இலக்கியத்தை ஒரு பெரிய தளத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. நேற்று வந்து என்னுடைய புதிய நூலில் ஒரு நூலை நான் உங்களுக்கு அறிமுகம் செய்தேன். இன்றைக்கு நான் அறிமுகம் செய்யக்கூடிய என்னுடைய புதிய நூல் வந்து சிவப்பு மச்சம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு. இந்த நூல், இந்த சிவப்பு மச்சம் எதை பற்றியது அப்படின்னா என்னுடைய சமீபத்திய சிறுகதைகளை பற்றியது. இல்லை நிறைய கதைகள் நீங்கள் வாசிச்சிருப்பீங்க. நீங்கள் வார இதழ் படிக்கிற பழக்கம் இருந்தால் விகடனில் வெளிவந்த மூன்று நான்கு கதைகள் இருக்குது. என்னுடைய இணையதளத்தில் வெளிவந்தது, சிற்றிதழ்களில் வெளிவந்ததுன்னு இருபது கதைகள் அடங்கிய சிறுகதை தொகுப்பு இது. நான் வந்து ஒரு ஒன்பது நாவல்கள் எழுதியிருக்கேன், ஐம்பதுக்கு மேற்பட்ட கட்டுரைகள் எழுதியிருக்கேன், இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியிருக்கேன். ஆனாலும் ஒரு சிறுகதை எழுதுவது என்பது தான் மிகப்பெரிய சவால் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அடிப்படையில் ஒரு சிறுகதை ஆசிரியங்கிறதுனால ஒரு புதிய சிறுகதையை எழுதுவதில் கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் வேறு எதுலேயுமே கிடைக்கிறதில்லை. ஏன்னா தமிழ் இலக்கியத்தினுடைய ஜாம்பவான்களாக கருதப்படக்கூடிய புதுமைப்பித்தன்லேருந்து ஜானகிராமன்லேருந்து அசோகமித்திரன்லேருந்து எல்லோருமே சிறுகதையில் பெரிய மன்னர்கள். இன்றைக்கி ஒரு புதிய சிறுகதையை எழுத விரும்புகிற ஒருத்தருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சவால் என்னென்னா அவருடைய மூத்த படைப்பாளிகள் தான். அவர்கள் செய்யாத ஒன்றை அவர்கள் செய்யாத மொழியில் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் நீங்கள் எழுதணுங்கிறது பெரிய சவால். அந்த வகையில் என்னுடைய ஒவ்வொரு சிறுகதை தொகுப்பையுமே நான் உருவாக்கும் முன்னாடி மிக கவனமாக, மிக நேர்த்தியாக, இன்னும் சொல்லப்போனால் புதிய கதைக்களத்தில் புதிய மொழியோடு வெளியிடணும்னு நான் விரும்புவேன். இந்த சிவப்பு மச்சம் கதையும் அந்த மாதிரி ஒரு புதிய கதைக்களத்தை கொண்ட ஒரு மொழி தான். இதில் இருபது கதைகள் இருந்தாலும் ஒரு நான்கு கதைகள் குறுங்கதைகள்னு சொல்லப்படக்கூடிய ஃபேபிள்ஸ், ஒரு நவீன குறுங்கதை வடிவத்தில் நான்கு கதைகள் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு நீண்ட கதை இருக்குது, கொஞ்சம் சற்று பெரிய கதைன்னு சொல்லலாம். மிச்சம் எல்லாமே ஒரு எட்டு பதினைந்து எட்டுலேருந்து ஒரு பதினைந்து பக்கம் உள்ள சிறுகதைகள் தான். என்ன இந்த சிறுகதைகளினுடைய மையம்? என்னுடைய சிறுகதைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரும்பான்மையான சிறுகதைகள் பெண்களினுடைய வாழ்க்கை துயரங்களை, அவர்களுடைய மாறுதல்களை, அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகளை பேசக்கூடிய சிறுகதைகள் தான். இந்த கதை, தலைப்பு கதை உள்ளிட்ட எல்லா முக்கியமான கதைகளும் பெண் உலகத்தை தான் பேசுகிறது. ஆனால் வேறு தளத்தில் பேசுது.
சமூக தளத்தில் பெண்களுக்கு இன்றைக்கி கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய இடம் என்ன அப்படிங்கிறத பற்றி. இப்போ சிவப்பு மச்சம் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த கதை எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அவர்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் போய் கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டு அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க இல்லையா? அப்படி ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்ட ஒரு விவசாயியினுடைய மனைவி நிவாரணம் கேட்டு அரசு அலுவலகத்துக்கு போகிறாங்க. நிவாரணம் கிடைக்கல, ஆனால் அலக்களிக்கப்படுறாங்க. ஒரு ஆறு மாத காலம் அவங்க ஒவ்வொரு அரசு அலுவலக படிக்கட்டுகளாக ஏறி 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 அலுத்து போய் ஒரு நாள் முடிவில் உங்கள் பணமே வேணாம்ப்பா அப்படின்ட்டு போகிறாங்க. அங்கிருந்து தான் கதை தொடங்குகிறது. அவர்கள் பணம் வேணான்னு சொல்லிட்டு போன நாளில் அந்த அரசு அலுவலகத்தில் ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்க அந்த அம்மாவை துரத்தி விடுறாங்க. அந்த அம்மா சொல்கிறா, என் என் கணவர் இறந்து போயிட்டாரு, அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் ஏன் ஏமாத்துறீங்கன்னு அவளை வெளியே அனுப்புகிறாங்க. அவளை ஒரு சாபம் கொடுத்துட்டு போகிறான், நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க அப்படின்னு. இந்த சாபம் என்னானது, நிஜமாக அதெல்லாம் பலிக்குமா அப்படிங்கிறது தான் கதை வந்து ஆராய தொடங்குது. யார் இந்த பெண்ணுக்கு நிவாரணம் தர மறுத்தாரோ அந்த அரசு அலுவலருக்கு மறுநாள் ஒரு சிவப்பு மச்சம் நெற்றியில் தோன்ற ஆரம்பிக்குது. அவர் யோசிக்கிறார், இது என்ன மச்சம், எப்படி வந்துச்சு அப்படின்னு. ஆனால் அது தற்செயலாக நடந்ததாக நினைத்து அலுவலகத்துக்கு வந்தால் அவருக்கு அல்ல, அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து ஊழியர்களுக்கும் அதே போல் சிவப்பு மச்சம் வருது. அவங்க ஆச்சரியப்படுறாங்க, எல்லோருக்கும் எப்படி ஒரு சிவப்பு மச்சம் வந்துச்சு அப்படின்னு. அப்போ அந்த பியூன் மட்டும் சொல்கிறான், இந்த மச்சம் சாதாரணமாக வரல சார், அந்த பொம்பளை சொன்னா இல்லையா, அதனால தான். அப்போ நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு கதையை கதையின் வழியாக ஒரு குற்ற உணர்வை, இன்னும் சொல்லப்போனால் அதன் வழியாக ஒரு சமூகம் எப்படி எளிய மனிதர்களை நடத்துகிறது அப்படிங்கக்கூடிய அந்த கருத்தை சொல்வது தான் அந்த கதையோட நோக்கம். நீங்கள் கதையை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும் இந்த கதையின் வழியாக என்னெல்லாம் சொல்ல முற்படுறீங்க. இது ஒரு கதை அப்படின்னா, இன்னொரு கதை வந்து வேறு வகையான ஒரு வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு கதை. மின்சார மனிதன் ஒரு கதை இருக்குது. சர்க்கஸில் மின்சார மனிதனாக உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு உடம்புல மின்சாரம் ஓடுது, அவனால் ஒரு மின் விளக்கை எரிய வைக்க முடியும். அவனை வேடிக்கை பார்க்குறவங்க அத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் அவன் குழந்தைக்கு வைத்தியம் பார்க்கணுன்னா அவன்கிட்ட ஒரு அதிசயமும் இல்லை. இப்படி வாழ்க்கையில் சாதாரண மனிதர்கள் அவர்களிடம் சில அதிசய திறமைகள் இருந்தாலும் வாழ்க்கை நெருக்கடிகள் அவர்களை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிறதுங்கிறது தான் அந்த கதை. புறாப்பித்துன்னு ஒரு கதை இருக்குது. இந்த தொகுப்பில் எனக்கு பிடித்த கதைகளில் அந்த கதையும் ஒரு கதை. இந்த கதை விகடனில் வெளிவந்தது. ஒருத்தர் குறும்படமாக இந்த கதையை மாற்றுவதற்கு கூட இப்போ வந்து தயாராக இருக்கிறாரு. திடீர்னு வாழ்க்கையினுடைய ஒரு மத்திய பகுதியில் வாழ்க்கையை அலுத்து போன ஒரு அரசு ஊழியர் வந்து அவருடைய ஜன்னலுக்கு வெளியே அமரக்கூடிய புறாக்களை பார்க்க ஆரம்பிக்கிறார். ஏன் புறாலாம் ஒரு சுவரில் வந்து உட்காருது, அந்த புறாக்களுக்குள்ளே என்ன இது இருக்குது, ஏன் திடீர்னு கிளம்பி போயிடுதுன்னு புறாவை பார்க்க தொடங்குறதன் வழியாக அவர் ஒன்று தெரிஞ்சுக்கிறார். என்னென்னா, சுவர் விரும்பினால் புறா வந்து அமராது, புறா வந்து அமர்றதன் வழியாக தான் சுவர் அழகாகும். அப்போ அவருக்கு என்ன தெரிகிறதுனா, நீங்கள் விரும்பலை, இயல்பிலேயே அது நடக்கணும் அப்படின்னு புறாவின் வழியாக அவர் ஒரு புதிய உலகையும் தெரிஞ்சுக்கிட ஆரம்பிக்கிறார்.
சிறுகதைகள் என்ன அதோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கதையை படிக்கிறீங்க, கதை படித்து நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற முடிவை எடுப்பீங்க. ஆனால் அதை தாண்டி என்ன நடக்கும்னா, கதை உங்களுக்குள்ள ஒரு ரசவாதம் செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்குற உலகத்தை பற்றிய கண்ணோட்டத்தை மாற்றிடும். இப்படி புறாப்பித்து போல் ஒரு கதையை நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நீங்கள் எங்காவது புறாவை பார்த்தால் ஒரு நிமிடம் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு நிமிடம் அதை பற்றி யோசிப்பீங்க. இன்னொன்று, இந்த புறாவினுடைய வெள்ளை நிறம் எதற்கு சொல்ல முற்படுது? அதை இஸ்லாமிய சமூகம் வந்து என்ன நினைக்குது அப்படின்னா, அந்த புறாக்கள் எல்லாமே இறை தூதர்களினுடைய ஊழியர்கள் தான், அவங்க எல்லாருமே இறை செய்தியை சொல்கிறதுக்கு தான் பூமிக்கு அனுப்பப்பட்டவர்கள் நம்புகிறாங்க. வெண்மை நிறம் நமக்கு பிடிக்கும், புறாவை போன்ற ஒரு அவ்வளவு மிருதுவான ஒரு பறவையையும் பிடிக்கும். அதை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை பற்றிய ஒரு அவதானிப்பை தான் இந்த கதை முற்படுது. ஒரு வகையில் சிறுகதை படிக்கலை, நான் படிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் படிக்க தொடங்குங்க. ஏன் அப்படின்னா எளிதாக நீங்கள் இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கதைகளை எல்லாம் தொகுத்து நான் தமிழின் நூறு சிறந்த கதைகள்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். இந்த கதையில் நூறு தம் சிறந்த எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஒருத்தர் முதல்ல நான் படிக்க விரும்புகிறேன், எனக்கு நல்ல கதைகள் படிக்கணும்னா அந்த ஒரு நூலை சிபாரிசு செய்வேன். தமிழின் நூறு சிறந்த கதைகள் அப்படிங்கிற அந்த நூறு கதைகளை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும். நூறு கதை எப்படி சார் படிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, தினமும் ஒரு கதை படிங்கன்னு சொல்லுவேன், இல்லை வாரம் ஒரு கதை படிங்கன்னு சொல்லுவேன். அப்படி படித்தீர்கள் என்றால் என்ன இருக்கும் அப்படின்னா, தமிழ் இலக்கியத்தில் கூடிய எல்லா முக்கிய ஆளுமைகளையும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. அதில் உங்களுக்கு எவரை ரொம்ப பிடிச்சிருக்கோ அவரை அதிகமாக நீங்கள் படிக்கலாம். அந்த வகையில் சிறுகதைகளுக்கு ஒரு அறிமுக நூலாக அதை நான் கருதுகிறேன். நான் இருபதுக்கு மேற்பட்ட சிறுகதைகள் தொகுதிகளை எழுதியிருக்கேன். எல்லாமே தேசாந்திரி அரங்கத்தில் கிடைக்கிது. உங்களுக்கு விருப்பமான எந்த சிறுகதை தொகுப்பையும் நீங்கள் படிக்கலாம். அதன் வழியாக நீங்கள் ஒரு புதிய உலகத்தை தொடங்குவீங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், இன்றைக்கு நான் அறிமுகம் செய்த புத்தகம் வந்து இந்த சிவப்பு மச்சம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு. நான் சொன்ன அந்த கதை இதில் தான் இடம்பெற்றிருக்கு. தேசாந்திரி அரங்கு எண் வந்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபத்தி ஒன்று. ஒவ்வொரு நாள் மாலையிலையும் நான் இங்கே இருப்பேன், என்னை சந்திக்கலாம். என்னுடைய நேரலையாக இது போல் வந்து ஒரு நிகழ்ச்சி தினசரி ஒரு நூலை அறிமுகப்படுத்துவது ஸ்ருதி டிவியிலே ஒலிபரப்பாகும். ஒவ்வொரு நாளும் மாலையில் வாருங்க, சந்திக்கலாம். புதிய புத்தகங்களோடு நம்ம வந்து உரையாடலாம். புத்தக கண்காட்சிக்கு நீங்கள் வரும்போது ஒரு சின்ன வேண்டுகோள் சொல்லுவேன், தனியாக வராதிங்க, உங்கள் நண்பர்களை அழைச்சிட்டு வாங்க, உங்களுடைய சகோதரர்களை, மனைவி, பிள்ளைங்களை அழைச்சிட்டு வாங்க. ஏன்னா அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசு என்ன அப்படின்னா இந்த புத்தகங்களை அறிமுகம் செய்வது தான். இப்போ எனக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போது ஒவ்வொரு ஆண்டையும் தாண்டி இந்த ஆண்டு வந்து ஏராளமான இளைஞர்கள் புத்தகங்களை தேடி வந்திருக்காங்க. பொதுவாக புத்தகங்கள் படிக்கிறதில்லை இளைஞர்கள்னு சொல்கிறாங்க. அது பொய் அப்படிங்கிறத இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் சாட்சியாக இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய மனமறிந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய நீங்கள் படிக்கக்கூடிய இந்த புத்தகங்களின் வழியாக தான் தமிழகத்தினுடைய எதிர்காலம் இருக்குது. நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு பண்பாட்டு மாற்றத்தை உருவாக்குவோம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.